வணக்கம். சிராசி பெருமையுடன் வழங்கும் நெஞ்சினில் நிறைந்த ராகங்கள் இரண்டு. நான் பட்ட கடன் இங்கு தீராதம்மா. தொகுத்து வழங்குபவர் உங்கள் நண்பன் ராஜேந்திரன் சிவராம. இந்த உலகத்திலேயே மறக்க முடியாத, ஒப்பிடுதல் இல்லாத தூய அன்பு என்று ஒன்று உண்டென்றால் அது தாயன்பு மட்டும். அந்த தாயன்பிற்கு ஈடாக எந்த அன்புமே நிற்க முடியாது. அப்படிப்பட்ட தாயன்பர் நான் பட்ட கடனை எப்படி தீர்க்கப் போகின்றேனோ என்று நினைக்கின்ற ஒவ்வொருவருக்கும் கொடுக்கின்ற பதில் இவ்வரி. ஈரைந்து மாதங்கள் கருவோடு என்னை தாங்கி நீ பட்ட பெரும்பாடு அறிவேனம்மா. ஈரேழு ஜன்மங்கள் எடுத்தாலும் உழைத்தாலும் உனக்கெங்கு நான் பட்ட கடன் தீருமா? அடுத்தெங்கு பிறப்பொன்று அமைந்தாலும் நான் உந்தன் மகனாக பிறக்கின்ற வரம் வேண்டுமே, அதை நீயே தருவாயே. அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காது உயர்வில்லையே. நேரில் நின்று பேசும் தெய்வம் பெற்ற தாயன்றி வேறொன்று ஏது? அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காது உயர்வில்லையே, அம்மாவை வணங்காது உயர்வில்லையே.